வணக்கம் நண்பா, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்களா தமிழக அரசுக்கிட்டேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் வந்து பார்த்திங்களா வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு நாகப்பட்டினத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்குது. அந்த நாகப்பட்டினம் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் டென்த்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல்த்து இந்த மாதிரி சொல்லி கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் டிகிரி படிச்சிங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலும் தகவல் தெரிஞ்சிக்கணும்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் புது வருஷம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இது போன்ற ஃப்ரீ ஜாப்ஸ் எல்லாமே அப்டேட் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணியின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர், அங்கன் குறு அங்கன்வாடி பணியாளர்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டைப்பாக வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது அங்கன்வாடி பணியாளர் கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கன்வாடி உதவியாளர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறு அங்கன்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கணும்னா உங்களுடைய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தொகுப்பூதியம் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கு நாலாயிரத்தி நூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்படி தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்க்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதர் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா யாருமே விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லி நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளருக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கணும். அதே மாதிரி தமிழ் எழுத படிக்க நல்லா வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேச தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தூர சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா காலி பணிகள் நிரப்ப அறிவிக்கப்பட்டுள்ள கிராமத்தில் உள்ள குழந்தை வளர்ச்சி மையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகில் தான் நீங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தில் சேர்ந்தும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றியம் இருக்குன்னா அந்த ஒன்றியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல கிரா கிராமம் இருக்கும். நீங்கள் அந்த பல கிராமத்தில் இருக்கிறவங்க கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேகன்சிக்கு தான் அந்த கிராமத்துக்கு தான் ஃபஸ்ட்டு வேக ப்ரிஃபரன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி உங்களுக்கு பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தாவே இந்த ஜாப்க்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியானவன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தூர சுற்றளவு உங்களுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். நீங்கள் அந்தந்த கிராமத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊராட்சி இருக்குதுல்ல, அந்த ஊராட்சியோட எல்லைக்கு உட்பட்ட கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆவணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவைப்படும்னா வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிசி கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு கேட்குறாங்க. குடும்ப அட்டை நகல், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், வாக்காளர் அட்டை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேட் வந்து பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதோட அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர் இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தோடு வச்சு பார்த்திங்கன்னா அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வரும்போது நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டு உங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுத்துக்கிற சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரிஜினல் தானே வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இது விண்ணப்பிக்கிறதுக்கான விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரப்போகுது. எப்படி விண்ணப்பிக்கிறலாம்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும், எல்லாமே கிளியர் பண்ணணும்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சந்தேகம் தீர்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ஏ டு இசட் அடிக்கிறேன் கிளியராக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிலேட்டிவ் ஃபேமிலி எல்லாமே தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.